தி.மு.க. தலைவர் மு.க.ஸ்டாலின் கோவை வருகை, விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தி.மு.க. தலைவர் மு.க.ஸ்டாலின் கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மக்கள் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க இன்று இரவு சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்தார். அவருக்கு கோவை விமான நிலையத்தில் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பின் போது கோவை மாவட்ட பொறுப்பாளர்கள் கார்த்திக் MLA, CR Ramachandran, பையா என்ற கிருஷ்ணன், தென்றல் செல்வராஜ், மருதமலை சேனாதிபதி, திமுக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ், கொறடா சக்கரபாணி MLA, MP Shanmugasundaram, எம்எல்ஏக்கள் ஜெயராமகிருஷ்ணன், திராவிடமணி, முன்னாள் அமைச்சர்கள் பொங்கலூர் பழனிசாமி, காந்திராஜன், NKKP ராஜா, மாவட்ட செயலாளர்கள் முபாரக், திருப்பூர் செல்வராஜ், முன்னாள் MLA Arunkumar, முன்னாள் MP KV Kandasamy, முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, வடவள்ளி துரைசாமி, மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாளை காலை கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவராயபுரம் ஊராட்சியில் மக்கள் கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ளது. அதில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தலைமையேற்று சிறப்புரையாற்றவுள்ளார். பின்னர் ஈரோடு மாவட்டம் கோபியில் நடைபெறும் மக்கள் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க கார் மூலம் செல்லவுள்ளார்.